வரக்கூடிய இருபத்தி ஒன்று ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையில் நாளைக்கு தாங்க அதிகாலையில் ரெண்டே முக்கால் மணியிலிருந்து அற்புதமான ஒரு யோகமான ஒரு அமாவாசை தொடங்குகிறது. அதுதான் மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை என்பது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியதாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. பொதுவாகவே பூர்வ புண்ணியங்களில் இருக்கக்கூடியது முதன்மையானது என்னென்னா ஆன்மா. ஆன்மகாரகனான சூரியனுடைய நாளான ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை பலவிதமான ஆன்மாக்களின் நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்கும் முன்னோர்களுடைய பாவக்கடனை தீர்ப்பதற்குமான ஒரு வேண்டுதலாக, ஒரு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியதாக, முன்னோர்களை நினைத்து வணங்கக்கூடியதாக இருக்குதுங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்பே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் மீண்டும் நினைவூட்டுதலுக்கு நான் அதை வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். அப்போது இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடியது, காலையில் நேரமே வீடு வாசலெல்லாம் சுத்தபத்தமாக பெருக்கி வச்சுட்டு பூ எல்லாம் வாங்கி வச்சுட்டு முன்னோர்களுக்கு பிடித்தமானதை பதார்த்தங்களை நீங்கள் செய்து நீங்கள் படைக்கக்கூடிய நாள் நாளைக்கு பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள காலையில். அந்த நேரம் தவறிவிட்டால் நீங்கள் வந்து ஒன்றரை டு ரெண்டு மணிக்கு அதை பண்ணலாங்க. ஆனால் இந்த நேரங்களை நீங்கள் தவறு விட்டீங்கன்னா மறுபடியும் அதை பண்ணக்கூடாது. அதுக்கு பிறகு நீங்கள் மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்குங்க. இப்போ வீட்டில் செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையும் செய்துவிட்டு குடும்பத்துடன் கோயிலுக்கு, அருகில் உள்ள கோயிலுக்கு போய் வணங்கி விட்டு வந்து, சிவன் கோயிலுக்கு குறிப்பாக போய் வணங்கி விட்டு வந்து, அதற்கு பிறகு முன்னோர்களை நினைத்து படப்பு போட்டு தர்ப்பணம் கொடுத்து கூரையில் காகத்துக்கு சாதம் வைத்து அதற்கு பிறகு சாமி கும்பிட்டு யாரோ ஒரு மூன்றாவது மனிதர்களுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு யாராவது வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு வாய் சாப்பாடு போடுங்க. அது ரொம்ப புண்ணியமாக இருக்கும். ஏன்னா முகம் தெரியாதவர் வடிவில் தான் இறைவன் வருவான். அந்த வருகை வந்து நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நல்லா வேண்டிக்கிங்க, அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக வந்து அடுத்த தலைமுறை சிறு பிள்ளைகளுக்கு நாம் வந்து குழந்தைகளுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். என்ன இன்றைக்கி விசேஷம், எதற்கு நம்ம வணங்குறோம் அப்படின்னா, முன்னோர்களை நாம் நினைத்து வணங்கக்கூடியது, முன்னோர்களுக்கு நாம் நினைத்து நன்றிக்கடனுடன் இருப்பது தான் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் காட்டிய வழியில் தான் நம்ம வர இன்றைக்கி நம்மளோட வாழ்க்கையே இருக்குது. அவர்களுடைய ரத்தம், உதிரம், அவர்களுடைய அந்த ஜீனு எல்லாமே நம்ம உடம்புல ஓடுறது எல்லாமே முன்னோர்களுடைய அந்த ஒரு வழி வந்த ஒரு வாழ்க்கை தான். நம்ம ஒன்றும் வானத்திலிருந்தெல்லாம் குதிச்சு வரல.
அப்போ ஒவ்வொருத்தருடைய ஆண் பெண் சேர்க்கையில் பிறந்து வரக்கூடிய மனிதர்களாகத்தான் நம்ம இருக்கிறோம். இது பல்லாயிரம் வருடங்கள் தொடர்ச்சியான சக்கரத்தில் சுழன்று கொண்டு வருவதனால அவ்வளவு காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் எல்லாம் நினைவுகளாக நம் உடம்பில் பதிந்திருக்கும். அதுதான் நம்மளுடைய நினைவுகளாகவும் இருக்கிறது. அப்போ அந்த நினைவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய நல்லதை மேலோங்கி வருவதற்குத்தான் இந்த தர்ப்பணத்தை கொடுத்து நாம் வணங்குகிறோம். அதுதான் புண்ணிய காலமாக அது முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அப்போ இதையே வந்து நம்ம வந்து சங்கல்பமாக வைத்து அதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். ஒரு பலவிதமான மனிதர்களுக்கு இருக்காங்க, பலவிதமான எண்ணங்கள் இருக்குது, பலவிதமான வாழ்க்கை முறைகள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு எண்ணங்களில் சில சிந்தனைகள் நல்லதாக இருக்குது, கெட்டதாக இருக்குது, செய்கையிலையும் அப்படி தான் இருக்கும். அது எல்லாமே பதிவேற்றப்பட்டதாகத்தான் இருக்கிறது. நம்ம சொல்லுவோம், ஐயோ இந்த பழக்கம் எப்படி வந்துச்சுன்னே தெரியல இந்த பையனுக்கு அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க சொல்லுவாங்க, ஐயா அது ஒருத்தர் இருந்தார் நம்ம வகைறால, சித்தப்பா பெரியப்பா சின்னப்பா பெரியப்பா சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அவங்க வகையில் இது வந்திருக்கு, இதே தான் பண்ணுவார் அவர் அப்படிம்பாங்க. அப்போ என்னென்னா ஒரு தொடர்ச்சியின் பதிவு மீண்டும் ஏதோ ஒரு தலைமுறையை தாண்டி இங்கே வந்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வருகிறது என்றால் அதனுடைய தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் அகன்று நல்ல பதிவுகள் அவர்களிடம் இருந்து நமக்கு வரணும் அப்படிங்கிறத வேண்டது தான் முன்னோர்களை நினைத்து நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம். இதைத்தான் அந்த ஆன்மா புண்ணிய காலத்தில் நம்மை தேடி வருவதாக ஐதீகமாக முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த ஆன்மாவுடைய நினைவுகள் நமக்குள் இருக்கும் வரை நம்மளுடைய தொடர்பு அந்த ஆன்மாவுடன் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால தான் ஆன்மாவிற்கு அழிவில்லை என்று நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். உயிர் அழிந்துவிடும், உடல் அழிந்துவிடும், ஊனு உடம்பு எல்லாமே ஒன்றுமெல்லாம் போயிடும். ஒரு மனிதன் வாழ்ந்ததற்கான எச்சம் மிச்சம் எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் ஆன்மாவு மட்டும் இருக்குதுங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் இந்த நினைவுகள். இப்போ இந்த நினைவுகளுடன் அதனுடைய சாயலுடன் அந்த தன்மையுடன் தாத்தா மாதிரியே இருக்கார், அவங்க மாமா இப்படி தான் இருந்தார், நடையெல்லாம் பாருங்கள், அந்த பையன் கை காலெல்லாம் அப்படியே இருக்கு பாருங்க அப்படிம்பாங்க. தாய் மாமன் மாதிரியே பிறந்திருக்கு, அத்தை மாதிரியே பிறந்திருக்கான் அந்த பையன், அத்தை மாதிரியே இந்த பிள்ளை இருக்கும்பாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த நினைவுகளுடன் அந்த குழந்தை மீண்டும் அந்த ஆன்மாவுடைய பலத்துடன் இது பிறந்திருக்கும். அப்போ பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் வாழக்கூடிய நம்ம வாழ்க்கையிலையும் முன்னோர்களுடைய நல்ல செயல்கள் இருக்கக்கூடியதை எமக்கு கொடு அப்படின்னு அந்த இறைவனிடம் வேண்டி அந்த ஆன்ம பலத்தை நமக்குள்ளே வந்து வைத்து நம் நினைவில் அந்த ஆன்மாக்களை முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடியதுதான் இந்த தர்ப்பணம். இதுதான் இதனுடைய பார்வையாக இருக்குது. போனோம் வந்தோம், ஏதோ வந்து ஒரு குளக்கரைக்கு போனோம், ஆத்தங்கரைக்கு போனோம், அங்கே போனோம் இங்கே போனோம், அங்கே போனால் நல்லா இருக்குமாமா, இங்கே போனால் நல்லா இருக்குமாமா, பேரூர் போகலாம், அங்கே போகலாம், ஆனைமலை போகலாம், அந்த நதிக்கு போகலாம், இந்த நதிக்கு போகலாம், கொடுமுடி போகலாம், அப்போ தான் தீருமாமா, இல்லைன்னா வந்து பவானி கூடுதுறைக்கு போனால் தான் வந்து எல்லாமே நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க.
அது எல்லாம் நம்மளுடைய மன திருப்திக்கு தான். இப்போ இந்த இடத்துலையெல்லாம் போய் மறுநாள் என்ன ஆகும் பாருங்கள். சட்டி பானை எல்லாம் வந்து ஒரு குப்பை கூலங்களாகத்தான் மறுபடியும் அந்த இடத்துல ஒரு சுற்றுச்சூழல் மாசுபடக்கூடிய விஷயங்கள் தான் அங்கே நடக்கும். இதுதான் விஷயம். அந்த ஆற்றுக்குள்ளேயோ அந்த குளத்துக்குள்ளேயோ இறங்க முடியாது. எல்லா துணி மணி எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதை வந்து ஒரு குப்பை மேடாக ஆகிவிட்டு அதற்கெல்லாம் வந்து ஓடுற நதியில் எதையுமே போடக்கூடாதுங்க. அப்படி போடுவது அதுவே மிகப்பெரிய பாவம். முன்னோர்கள் வந்து வகுத்து வைத்திருந்தார்கள் என்றால் அது ஒரு சடங்கு சம்பிரதாயமாக அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாஸ்திரமாக அது இருந்தது அப்படின்னா அது வேறு காலகட்டங்கள், அது வேறு ஒரு நிலை. சூழலில் நாம் வந்து சூழலியல் தான் நம்மளுடைய முதல் கடமையாக இருக்கும் பொழுது அங்கே போய் அதை நினச்சி அந்த துணிகளை நதியில் விடணும்னு நினைக்கிற துணிகளை நினச்சி அந்த துணியை அப்படியே மேலே போட்டு வந்துருங்க. ஒரு இடம் வச்சுருப்பாங்க, அங்கே போட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே தூக்கி போடாதீங்க. சட்டி பானை அது இது எல்லாத்தையும் அதுக்குள்ளே உருட்டி விடக்கூடாது. எல்லாமே வந்து அடுத்தவர்களுடைய கால் பட்டு அது பட்டு இது பட்டு அதுவே பாவக்கடனை அதிகப்படுத்தக்கூடியதாக ஆயிரும். அதனால் நம்ம வீட்டை தேடி தான் நம்ம ஆன்மா, முன்னோர்களுடைய ஆன்மா வரும். குளங்குட்டை அங்கே இங்கெல்லாம் வரவே வராது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் வீட்டிலேயே ஒரு தலைவாழை இலை வாங்கி உங்கள் கையால் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சமைத்து, சமைக்க முடியலைங்க ஏதோ எனக்கு ரசம் குழம்பு சாம்பார் ரசம் இதோட அப்பளம் அதோட முடிச்சுக்கிறேன், ஒரு பாயாசம் வைக்கலாம், மற்றபடி அவங்களுக்கு பிடிச்சது கிடைச்சதெல்லாம் கடையில் வாங்கிட்டு வாங்கன்னா அதுவும் ஒரு பத்தம்பது ரூபாய் இருபது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்து அதை வந்து சுத்தி பண்ணி அதை வச்சு படைச்சி கும்பிடுங்க, நல்லது நடக்கும். ரொம்ப போட்டு அதை இதையும் பண்ணிட்டு உலட்டிட்டு வாகனங்களை எடுத்துட்டு அங்கே இங்கேயும் போய் அலைஞ்சிட்டு இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். முதலில் அங்கே இங்கேயும் ஒரு சுற்றுலா மாதிரி கிளம்பி போவதை கொஞ்சம் நிறுத்துங்கள். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கோயிலை, அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை கையெடுத்து வந்தீங்கனாலே அந்த இடத்திற்கான பூர்வ புண்ணியங்கள் மேலோங்கி வரும். அதனால தான் குலதெய்வம்னு ஏன் வச்சாங்க அப்படின்னா, இவங்க எங்கெங்கேயோ ஓடிட்டு இருப்பாங்க, ஒரு கனெக்ஷன் இருக்காது. அதனால் முன்னோர்களுடைய ஒரு கனெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவை பிடிச்சி அங்கே வணங்கக்கூடிய தெய்வத்தை நாம் தொடர்ந்து வழிபட்டு கொண்டு வரும் பொழுது அந்த ஆன்மாக்களுடைய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் அந்த கோயிலில் தங்கிரும். அப்போ வரக்கூடிய தலைமுறையெல்லாம் எங்கள் தாத்தா காலடி எடுத்து வச்சது, என் முப்பாட்டன் வச்சது, எங்கள் முன்னோர் வைத்தது, எங்களுடைய பாரம்பரியத்தில் வரக்கூடிய அத்தனை பேர் இங்கே வந்திருக்காங்க, இப்போ நானும் வர்றேன், அதை தேடி வர்றேன் அப்படிங்கிற உள்ளுக்குள்ளே அந்த ஆன்மா வந்து மிகப்பெரிய ஒரு பலத்திற்கு ஆளாகக்கூடிய விஷயம், பலப்பட்டு நிற்கக்கூடியது இங்கே நடக்கும். இதுதான் ஆன்ம பலமும் ஆன்மாவை நாம் வந்து அதற்கான ஒரு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முறையும் அதுதான்.
இது வந்து முன்னோர்களும் சாஸ்திரிகளும் இந்த சம்பிரதாயத்தை சொன்னவர்களுமே இதை சொல்லியிருக்கிறார்கள். உங்களால் முடிஞ்ச உங்கள் கையால் முடிந்ததை நீங்கள் பண்ணி உங்களுடைய வேண்டுதலை மனப்பூர்வமாக வைங்க. அதுதான் மிகப்பெரிய மிக அற்புதமான தர்ப்பணம். இந்த தர்ப்பணத்தில் முக்கியமானது என்னென்னா தர்பை புல். அதை மட்டும் கடையில் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சு அந்த பூஜையில் வச்சு நீங்கள் வணங்கக்கூடியதாக இருக்கணும். தர்பை புல் எப்பொழுதுமே வீட்டில் இருக்கணும். அது ஒரு அற்புதமான ஒரு தெய்வ கடாட்சம் உள்ளது. அதனால் தீய சக்திகளுடைய நடமாட்டம் இல்லாமல் பண்ணுவது தர்பையுடைய ஒரு ஆகப்பெரிய ஒரு விஷயம். அதனால் தர்பையை வைத்து எப்பொழுதும் நீங்கள் எதை நீங்கள் வணங்கினாலும் அங்கே தெய்வம் நின்று ஆன்மாவின் பலத்தை கூட்டி முன்னோர்களுடைய பாவக்கடனை கழிக்கக்கூடிய காரியங்கள் கைகூடும். இதை முழுமையாக கேட்டு பயனடைங்க, நல்லது நடக்கும் நிச்சயமாக. அலைக்கழித்து அந்த நாளை நீங்கள் சிரம கதியாக கழிக்க வேண்டாம். எல்லோரும் இருக்கும் இடத்திலிருந்து அற்புதமான மனநிலையில் ஒருமுகப்படுத்தி வணங்குங்கள். நிச்சயம் நற்கதி கிடைக்கும். உங்கள் வீட்டை தேடித்தான் உங்கள் முன்னோர்கள் வருவார்கள். நீங்கள் வீட்டை பூட்டி விட்டு வேறு பக்கம் போயிட்டீங்கன்னா அவங்க வந்து திரும்பி வேறு இடத்துக்கு போக முடியாமல் தவிப்பார்கள். இதுதான் இதனுடைய உண்மை. சரிங்களா? அதாவது மகாலயம் அப்படின்னாலே ஒரு அற்புதமான மிகப்பெரியது. அந்த மகாலயங்கிற அந்த அந்த அம்மா பெரிய அமாவாசையிலே வந்து கூட்டமாக வருவார்கள். பல தலைமுறை சார்ந்த முன்னோர்களுடைய ஆன்மாக்கள்லாம் நம்மளை தேடி வந்து நம்ம கையால் ஒரு கை சோறும் ஒரு மிடறு தண்ணியும் தான் கேட்பார்கள், வேறு ஒன்றுமே கிடையாது. அதுவும் அவங்க வந்து அந்த தண்ணி நீர் வார்க்கிறதுல தான் அவங்க வந்து அவங்க இளைப்பாரி அதை வந்து அவர்கள் தாகம் தீர்த்து நற்கதி அடைந்து செல்வதாக முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். நீங்கள் உண்மையாக நேசித்து வணங்கினீர்கள் என்றால் உங்களிடம் உங்கள் முன்னோர்களுடைய ஆன்மா வரக்கூடிய சமிக்கை உங்களுக்கு தெரியும். அது உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து, எண்ணங்களை குவியர் வைத்து ஒருநிலைப்படுத்துவதை பொறுத்து இருக்கிறது. அதனால் முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடிய இந்த விஷயங்களில் ரொம்ப அற்புதமாக உங்கள் வீடு வாசலை சுத்தம் பண்ணி அக்கம் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு அந்த நேரத்தில் அனைவரும் வீட்டில் நிறைந்து இந்த அற்புதமான மகாலய அமாவாசையை வணங்கி வேண்டி முன்னோர்களுக்காக செய்யுங்கள். நிச்சயம் நற்கதி கிடைக்கும். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.